கொல்லேன் மனத்தில் நின் கோலமல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. கொல்லேன் மனத்தில் நின் கோலமல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. கொல்லேன் மனத்தில் நின் கோலமல்லாது என்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன்மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே.